இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
அதிரவைத்த அமித் ஷா பேச்சு, மிரண்டு போன திமுக செய்த செயல், அண்ணாமலை 2.0 ஆரம்பம். முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அப்படி என்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார்? அதற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்ன செய்துள்ளார்? மேலும் அண்ணாமலை 2.0 எப்படி இருக்க போகிறது என்பதை எல்லாம் பார்ப்பதற்கு முன் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவிற்கு ஓர் லைக் மட்டும் கொடுங்க என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்போது செய்தியை தொடரலாம். திமுக கிளீன் போல்டு என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். குஜராத்திற்கு சென்ற அமித்ஷா அங்கு விளையாட்டுத்துறை வளர்ச்சி தொடர்பான நிகழ்ச்சியில் ரூபாய் 1500 கோடிக்கு அடிக்கல் நாட்டிய அமித்ஷா அகமதாபாத் மாநகராட்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும் போதுதான் அவர் திமுகவை அதிர வைத்து பேசியுள்ளார். அதாவது அவர் கூறுவது, பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று இருக்கின்றார். இந்த நிகழ்வு நேரு காலத்தில்தான் நடந்தது. அப்போது சுதந்திரம் அடைந்த காலம். அப்போது வேறு எதிர்க்கட்சிகள் என்பதே இல்லை. இதனால் தொடர்ந்து காங்கிரஸ் வெற்றி பெற்று கொண்டு வந்தது. ஆனால் இன்று பல கட்சிகள் மோடிக்கு எதிராக உள்ள நிலையில் மோடி இவ்வாறு தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றுள்ளது ஓர் அரிய சாதனை என்று கூறிய அமித்ஷா, ஏன் இப்படி மோடியால் மட்டும் இந்த சாதனை செய்ய முடிந்தது என்றால் நாட்டிற்கு அவர் செய்து வரும் வளர்ச்சிகள் தான். மேலும் 2014 முதல் 2025 வரை மோடி அவர்கள் 11 ஆண்டு காலமாக அயராது உழைத்துக் கொண்டு வருகிறார். 2014 இந்தியா எப்படி இருந்தது, 2025 எந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது, மேலும் உலக நாடுகள் நம்மை எப்படி பார்க்கின்றன, அதே நேரத்தில் நம் நாட்டு மக்களின் வாழ்வாதாரம் எந்த அளவிற்கு உயர்ந்துள்ளது என்பதை எல்லாம் வைத்து பார்த்தாலே போதும், மோடி நம் நாட்டை எப்படி வளர்ச்சி அடைய செய்துள்ளார் என்பது அறிந்து கொள்ளலாம். இந்த காரணங்களுக்காகத்தான் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள் மக்கள். அது மட்டுமல்லாமல் 2014 தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஒவ்வொரு மாநிலங்களாக தொடர்ந்து வெற்றி பெற்றுத்தான் வருகிறோம். ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத், அசாம், மணிப்பூர் போன்ற இடங்களையெல்லாம் குறிப்பிட்டு அங்கெல்லாம் பாஜகவை வெற்றி பெற செய்துள்ளார் மோடி அவர்கள் என்று பேசினார் அமித்ஷா. இதையெல்லாம் குறிப்பிட்டு பேசிய அமித்ஷா, எதிர்க்கட்சிகள் மீது மக்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லாமல் போய்விட்டன.
ஏனென்றால் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு நாடு முன்னேற வேண்டும் என்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அதற்கான எந்த திட்டமும் அவர்களிடம் இல்லை. ஆனால் அவர்களிடம் இருப்பது எல்லாம் பொய் பேசுவது, மக்களை ஏமாற்றுவது, மேலும் சிறுபான்மையினரை ஆதரிப்பது போல நடந்து கொள்வது, வாக்கு அரசியலுக்காக மட்டுமே தலித் மக்களை ஆதரிப்பது போல பேசுவது, இவைகள்தான் எதிர்க்கட்சிகளின் கொள்கைகளும் கோட்பாடுகளுமாக உள்ளது என்று பேசிய அமித்ஷா, இப்படிப்பட்ட அரசியல் பாஜக செய்வதில்லை. அதனால்தான் வருகின்ற 2026 தேர்தலில் திமுகவும் திரிணாமுல் காங்கிரசும் முழுவதுமாக துடைத்து எறியப்பட போகிறார்கள். நடந்து முடிந்த பீகார் தேர்தலின் வெற்றி இதைதான் நமக்கு காட்டுகிறது. எனவே மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் மூட்டை முடிச்சு கட்டிக்கொண்டு தயாராக இருங்கள். தமிழகத்திலே திமுக துடைத்து எறியப்படும், NDA கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று அமித்ஷா திமுகவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இப்படி இறங்கி அடிக்கும் அளவிற்கு அமித்ஷா பேசியுள்ளார் என்றால் அது சாதாரணமாக அவர் பேசியிருக்க மாட்டார். திமுகவை துடைத்து எறியப்படும் என்று சவால் விட்டு இருக்கிறார் என்றால் அவர் வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுத்து விட்டார் என்பது நன்கு தெரிகிறது. அமித்ஷா மட்டும் வார்த்தையை விட்டுவிட்டார் என்றால் அதை ஜெயித்து காட்டுவார். நாட்டின் உள்துறை அமைச்சரான இவர் எந்த மாநிலத்தில் என்ன நடக்கிறது, என்ன செய்ய வேண்டும் என்பது விரல் நுனியில் வைத்திருப்பார். அது மட்டுமல்லாமல் இந்திய அரசியலில் சாணக்கியன் என்று பெயரெடுத்தவர் அமித்ஷா. இவர் 2019, 2021 மற்றும் 2024 ஆகிய தேர்தல்களில் வேண்டுமானால் வியூகங்கள் வகுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது முழுக்க முழுக்க கூட்டணி அமைப்பது, மேலும் Edappadi Palaniswami கூட்டணிக்குள் வராமலேயே இருந்து கொண்டிருந்தார். அவரையும் இழுத்து வந்து NDAவில் இணைத்திருக்கிறார் அமித்ஷா. பின்னர் தமிழக பாஜகவிற்கு புதிதாக தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்தார். இந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் எல்லாம் வெற்றி பெற்று நிரூபித்து காட்டியுள்ளார்கள். இப்படி அமித்ஷா பல தேர்தல் வியூகங்களை அமைத்துள்ளார் என்றால் அவர் முடிவெடுத்து விட்டார், தமிழகத்தில் பாஜக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று. அமித்ஷாவின் இந்த பேச்சை கேட்டு மிரண்டு போன திமுக திடீரென ஓர் ஆய்வு நிறுவனத்தை களத்தில் இறக்கினார்கள். அது திங்க் டேங்க் எனப்படும் ஓர் சர்வே குழுவாக நிறுவப்பட்டது. இந்த குழுவிற்கு திமுக கொடுத்த அசைன்மெண்ட் என்னவென்றால், திமுகவிற்கு எவ்வளவு செல்வாக்கு உள்ளது, எவ்வளவு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று ஆராய்வதுதான். அப்படி இந்த குழு எடுத்த சர்வேயின் முடிவு திமுகவிற்கு மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளதாக தெரிகிறது. அதன்படி அந்த அறிக்கையில் வெளிவந்தது என்னவென்றால், திமுகவில் உட்கட்சி பிரச்சனைகள் உச்சம் தொட்டு கொண்டுள்ளது. எனவே இதை கருத்தில் கொண்டு உட்கட்சி பிரச்சனைகளை தீர்க்காவிட்டால் திமுகவிற்கு மிகவும் கடினமான சூழல் உருவாகும். இந்த உட்கட்சி பூசலினால் திமுகவினர் மக்களிடம் நெருக்கம் காட்ட முடியாமல் உள்ளார்கள். இது ஒரு புறம் இருக்க, மக்கள் திமுகவினர் மீது அதிருப்தியில் உள்ளார்கள். மக்கள் தங்களின் பிரச்சனைகளை தீர்க்க திமுக நிர்வாகிகளிடமோ அல்லது அமைச்சர்களிடமோ சென்றால் உட்கட்சி பூசலினால் எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியாமல் உள்ளதாகவும், இந்த காரணங்களால் மக்கள் திமுகவிற்கு ஓட்டு போடும் எண்ணம் குறைந்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த உட்கட்சி பிரச்சனைகளாலேயே திமுக தோல்வியடைய வாய்ப்புள்ளதாக அதன் மூலம் தெரிய வந்துள்ளதாக பேசப்படுகிறது. மேலும் தவெகவின் தலைவர் விஜய் உண்மையிலேயே திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக உள்ளார் எனவும் அந்த குழு அறிக்கையாக திமுகவிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிகிறது. இதனால் உடனடியாக முதல்வர் அவர்கள் அந்த அறிக்கையின்படி அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் கூட்டி பேசியுள்ளார் என்றும் தெரிகிறது. அமித்ஷா கூறிய அந்த ஒற்றை வார்த்தை, திமுக மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு தயாராகுங்கள், திமுக தமிழகத்திலிருந்து துடைத்தெடுக்கப்படும் என்ற அந்த ஒற்றை வார்த்தையால் குழு அமைத்து அதன் அறிக்கையால் திமுக மிரண்டு போயுள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. திமுக இப்படி மிரண்டு போயிருக்கும் தருவாயில் நம்ம தல அண்ணாமலை தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவனாக மீண்டும் உருவெடுத்துள்ளார். சமீபத்தில் தான் அண்ணாமலை டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பல விஷயங்களை பேசியுள்ள நிலையில் இப்போது மறுபடியும் அண்ணாமலையை டெல்லிக்கு அழைத்துள்ளார் திரு அமித்ஷா அவர்கள். அதற்காக அவர் டெல்லிக்கு செல்லும் போது சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் முகத்தில் ஓர் பவர் தெரிந்தது. இதுதான் அண்ணாமலை. என்னென்ன சொன்னாங்க? அண்ணாமலையின் ஆட்டம் முடிந்தது என்றுதானே சொன்னாங்க. இப்ப வாங்க கண்ணுங்களா, இனி தமிழ்நாட்டில் அண்ணாமலையின் ஆட்டம் நிரந்தரமாக இருக்கும். திராவிட மாடல் 2.0 இருக்காது. ஆனா அண்ணாமலை 2.0 தான் இனி. அவ்வளவுதான். அதன் பிறகு என்ன? 3.0, 4.0, 5.0 என அண்ணாமலையின் பல முகங்கள், IPS-இன் பல முகங்களை நாம் பார்க்க தயாராக வேண்டியதுதான். சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும் என்றார் சூப்பர் ஸ்டார். சிங்கம் ஒத்த ஆளா நின்னு வேட்டையாடியதை பார்த்திருக்கிறாயா என்றார் நடிகர் சூர்யா. இவையெல்லாம் நிழல் திரையில் பார்த்தது. ஆனால் சிங்குலா வந்து ஏற்கனவே பாதி வேட்டையும் ஆடியுள்ளது இந்த சிங்கம், அண்ணாமலை என்னும் சிங்கம். சில மாதங்களே மட்டும் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட இந்த சிங்கம், உண்மையான சிங்கம் என்று பெயரெடுத்த அண்ணாமலை எனும் சிங்கம் இப்போது அண்ணாமலை 2.0 ஆரம்பமாக தயாராகிவிட்டது. நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தமிழகத்தில் திமுக துடைத்து எடுக்க முடியுமா? பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியுமா? அண்ணாமலை 2.0வை காண நீங்கள் ஆவலாக உள்ளீர்களா என்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். அப்படியே இந்த வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.
இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.